வணக்கம். இன்றைய சொல் அலம்பு. இதன் பொருள் கழுவு. இதனுடைய மொழிபெயர்ப்பு wash or rinse. இச்சொல்லை சூழலோடு பார்ப்போம். இன்றைக்கு என்ன சமைப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக நீ வந்துவிட்டாய் என்று சொல்லி முடித்துவிட்டு வாசலுக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருந்த தங்கம் பக்கம் திரும்பினாள் அண்ணி. இந்தாடி தங்கம், நான் சொன்னதை மறந்துட்டியா? அந்த பாத்திரங்களை நல்லா தண்ணீரை ஊற்றி அலம்பு. பிறகு நான் குளிப்பதற்குள் தண்ணீரை பிடிச்சு வை. சொற்பொருள் கிடைத்த வளம் விக்சனரி. சொல் பயன்பாடு கதை ரேடியோ தமிழ் சேனல். திரு பண்டாரிநாதன் எழுதிய தோட்டத்து பூக்கள் என்ற சிறுகதை. இதனுடைய காலக்குறிப்பு பத்து இருபதிலிருந்து பத்து நாற்பது வரை. சொல்லிலக்கணம் வினைச்சொல். நன்றி.